Hello, good morning, welcome back to Zana Samayal. உங்களில் யாருக்கெல்லாம் பழைய கஞ்சிக்கு பருப்பு வடை வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதை தான் இன்றைக்கி செய்யலாம் மார்னிங்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பித்தாச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக வெள்ளைப்பூடு. நான் மல்லி இலை வந்து நிறையா சேர்ப்பேன், மல்லி இலை இல்லை, ஸோ கருவேப்பிலை நிறையா சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஆல்ரெடி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறது நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். மசாலா வடைக்கு கடலைப்பருப்போட பட்டாணி பருப்பு தான் நிறைய பேர் சேர்ப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி பட்டாணி பருப்பு சேர்க்காம இந்த மாதிரி பாசிப்பருப்பு செஞ்சு பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம கஞ்சி கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். ஸோ நம்ம இந்த இதில் கொஞ்சம் காரத்தை தூக்கலாக போட்டால் தான் நார்மல் வடையை விட இது கொஞ்சம் காரமாக இருக்கும். இந்த மசால் வடை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். டாக்டர்ஸே சொல்கிறாங்க, எப்போவுமே நம்ம என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலும் சரி, இந்த பழைய கஞ்சிக்கு நிகரான ஃபுட்டு இது வரைக்கும் இது பண்ணலைன்னு சொல்லிட்டு. நல்ல பாக்டீரியாக்கள் எல்லாமே இந்த பழைய சோறில் தான் இருக்குது. என்றைக்காவது ஒரு நாளைக்கு பிள்ளைங்க ஆசைப்பட்டோம்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். என்னோடய பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். தயிரில் கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் நறுக்கி போட்டு பழைய சோத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுனால இதில் எவ்வளோ பெனிஃபிட்டுங்கிறத ஒரு ஷார்ட்ஸ்லேயே போட்டிருக்கேன். ஓகே, எனிவே இன்றைக்கி மார்னிங் இதான் பிரேக்ஃபாஸ்ட். டாட்டா, பாய்.